இந்தா, கோச்சுக்கிட்டு போய் வருஷம் ஒன்னாச்சு. வாய் பக்கம் சோத்து கொண்டுகிட்டு போனாவே சாப்பிட மனசு வர மாட்டேங்குது.
பையன் எப்ப வருவான், அப்ப எப்ப அடிக்கலான்னு திண்ண மேலேயே உட்கார்ந்திருக்கேன். இவன் வேற திருவிழா நேரத்துக்கு வந்திருக்கேன். என்ன நடக்க போதோ?
உனக்கு மட்டும் 3 வேளை எப்படிதான் இறங்குதோ? அவன் மேல உனக்கு பாசமே இல்லையா?
உள்ள போய் கொஞ்சம் உப்பு எடுத்துட்டு வாடி. ராத்திரி பகலா இதே தொல்லையா போச்சு.
இந்தா போட்டுக்க. அழகேசா, ஐயா ஐயா, உனக்கு 100 ஆயுசியா. இப்பதான் உன்னை பத்தி பேசிக்கிட்டே இருந்தேன். ஐயா ஐயா, அழகேசு ஐயா,
அம்மா எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? எப்படிமா இருக்க?
எப்படியா இருக்க? எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? அம்மா
இப்படி இப்படி அழைச்சு போயிட்டானே. ஐயோ ஐயோ,
வாடி. அப்பா அப்பா வேணான்னு ஓடி போனவனுக்கு இங்க என்னடா வேலை? ஓடி போனவன் அங்கே இருக்க வேண்டியதானடா. போன இடத்துல சோறு தண்ணி கிடைக்கலையோ திரும்பி வந்துட்டேன்.
என் பிள்ளை அட விடு தம்பி, வந்தது வராதமா பிள்ளைய போட்டு இப்படி அடிக்கிற. நல்லா கேளுங்க, பெத்த பிள்ளைய கழுத்தை பிடிச்சு தர்றாரு.
டேய் நிறுத்துடா, அறிவு இருக்கடா உனக்கு? தோளுக்கு மேல வந்த பிள்ளை எப்படி அடப்பட்டு அடிப்ப?
யோ, உன் பஞ்சாயத்துல ஊர்ல வச்சுக்க, இங்க வச்சுக்காத.
இருக்குமா?
சேத்துல உழைச்ச காசை சோத்து கூட கொடுக்காம புள்ள புள்ளன்னு படிக்க வச்சதுக்கு பாடம் அவன் கத்துக்கலையா? நான் கத்துக்கிட்டேன்.
டேய் மடையா, வீட்டை விட்டு போனவன் திரும்பி வந்துட்டான். மறுபடியும் அவனை துரத்தி அடிச்சு என்னடா அர்த்தம்? நாளைக்கு நீ செத்து தொலைஞ்சுன்னா அவன் தாண்டா உனக்கு கொல்லி போடணும்.
சொல்லுங்கண்ணே, அவருக்கு நல்லா சொல்லுங்க. பெத்த பிள்ளைய எப்பவுமே எதிரியாவே பாக்குறாரு.
ஓஹோ, உசுரோட இருக்கும் போதே அப்பா ஆத்தாளுக்கு சோறு போட நினைக்காதவன் செத்ததுக்கு அப்புறம் கொல்லி போட்டா என்ன போடாட்டி என்ன?
டேய் பரமசிவம், அப்பனுக்கு செய்யக்கூடாதுன்னு எந்த பிள்ளையும் நினைக்கிறது இல்ல. பிள்ளைங்க செஞ்சுதான் ஆகணும்னு எந்த அப்பன் நினைக்கிறானோ அவனுக்கு பிள்ளைங்க மேல உண்மையான பாசம் இருக்கிறது இல்ல. நீ அப்படியாடா? டேய் அழகேசா, வயசான காலத்திலயும் உழைச்சுதான் சாப்பிடுங்கிற நிலைமை உங்களுக்கு வரலாமாடா? வயசு புள்ள நீ இருக்கும்போது இப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு தேவையா? அவங்க இருக்க போதுன்னு கொஞ்ச நாள் தான்டா. அது வரைக்கும் அவங்களை கண் கலங்காம பாத்துக்கேட்டா. அறிவு கட்டவன், அறிவு கட்டவன். ஏ பண்ணாத்தா, பைய எடுத்துட்டு உள்ள போ, போ உள்ள.
ஐயா
விடுங்க, நான் எடுத்துக்கிறேன்.
என்ன என்ன கூட்டம் இங்க? எல்லாம் வீட்டுக்கு போங்க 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 எல்லாம். சும்மா அனாவசியமா கூட்டம் கூட்டிட்டு. ஏ பரமசிவம், வயல் வரைக்கும் போயிட்டு வரலாப்பா, வாடா.
டேய் தார் ரோடு, உனக்கு பேரு வச்சது தப்பே கிடையாதுடா.
ஏன்?
ஐடியா தர ஐடியா தரன்னு சிகரெட் வாங்கி ஊதி தள்ளுறிய, நாளைக்கு ஐடியா தரலன்னு வச்சுக்க சிசிர, நாலுல இருந்து அதெல்லாம் கட்டிடி.
டேய், ஐடியா என்னன்னு தெரியுமாடா உனக்கு?
அது தெரிஞ்சா ஏன் உன் கூட சுத்துறேன்
மச்சான்? உனக்கு என்ன தெய்வான வீட்டுக்கு போகணும் அவ்வளவுதானே?
ஆமா,
பேசாம வாய மூடிட்டு என் கூட வா, நாளை போலாம். வாங்க எந்திரிங்க.
டேய் மாட்டி விட்டுறாதீங்கடா.
ஐயோ
டேய் டேய், கத்திக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? கொஞ்சம் பொறுத்துக்கடா.
டேய் நின்னுங்கடா. தெய்வான பாக்குறதுக்கு ஐடியா கேட்டீங்கல்ல?
ஆமா,
கீழே பார், மேல பார், அங்க பார்.
டேய் டேய் எழுந்துரு, கைய காலை உதறிக்கிட்டு போயிட்டே இரு.
ஏ தார் ரோடு, அழகேசுக்கு தான் சுளுக்கே இல்லையடா.
நீ விரிச்சா விழுமுடா.
அழகேசா அப்படியே மீன் பண்றா.
இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்லை.
தாங்க முடியலையே.
டேய் டேய், யாருடா இது?
ஊரு விட்டு ஓடி போனானே அவன் தான் இவன்.
ஓ, பரமசிவன் பையனா? ஏண்டா இடுப்பு சுளுக்கு விழுற வயசுல போய் கால்ல சுளுக்கு எடுக்க வந்திருக்கிய?
அவன் இடுப்பு சுழுக்கிறதுக்கத்தான் வந்திருக்கேன்.
என்னடா சொல்ற?
இல்ல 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 இல்ல, கால் சுடுக்கிறதுக்கத்தான் வந்திருக்கேன்.
சரி இப்படி வா.
ஆத்தா, உன் அருமை உரிமையெல்லாம் சொல்லி கூட்டி வந்திருக்கேன். நீ தான் பார்த்து கவனிச்சுக்கணும்.
ஏண்டா என் 50 வருஷம் சர்வீஸ்ல எனக்கே புத்தி போய் சொல்றியா?
எதுல 50 வருஷம் சர்வீஸ்?
அது வந்து
சுழுக்கு எடுக்கிறதுலா இல்லாட்டா
ஓ அதுலயா?
கேட்டுக்கா. டேய் மெதுவா இப்படி வந்து உட்காரு, காலை நீட்டு பாத்து.
மெதுவா மெதுவா மெதுவா, வாச பக்கமா பார்த்து உட்காரு.
எப்பட அடிபட்டது? சுருக்க மாதிரி தெரியலையே.
அவன் உன்னை பார்க்க தான் வந்திருக்கான்.
இவன் போக்கே சரியில்லையே. யார பாக்குறான்? என் பேச்சு சுளுக்கு விழுந்திருக்கு, அப்போ எடுத்துருவோம்.
கொஞ்சம் பொறுத்துக்கப்பா, கொஞ்சம் பொறுத்துக்க. என்ன அழகு, நீ என்ன சின்ன குழந்தையா? வெளிய பின்ன போகும்போது பாத்து போறது இல்ல. ஐயோ ஐயோ, பாரு நரம்பெல்லாம் எப்படி பரண்டு கிடக்குதுன்னு. ஐயா என்ன இது, காலை தொட விட மாட்டேங்கிற. நீ ஒண்ணு பண்ணு, நாளைக்கு விடிஞ்சதும் பேசாம தேவான பாட்டிக்கிட்ட போய் சுளுக்கு எடுத்துக்க.
மறுபடியுமா?
போய் என்ன குட்டி போட்ட போற மாதிரி அங்கேயும் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கா? ஒரு இடத்துல உட்கார வேண்டியதுதானே?
சும்மா இருக்கா. அழகேசனுக்கு ஐடியா தர ஐடியா தர சொல்லி அந்த ஐடியா ஃபெயிலர் ஆகி அவன் டீ சிகரெட் வாங்கி கொடுத்தோட கெடுத்துட்டியாடா. சிகரெட் பிடிக்காதால பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கடா.
அவங்க தனியா தானே போயிருக்காங்க. அவங்க ஐடியா என்ன கிளிக்க போகுதுன்னு பார்க்க தானே போறோம்.
வரேன்டா.
வந்து போ, எனக்கு என்னவா?
ஏ அழகேசு, எனக்கு ஒரு சிகரெட் குடுறா.
ஒரு துண்டு சிகரெட் கூட கிடையாதுடா. ஐடியா தர ஐடியா தரேன்னு சொல்லி நான் கவுத்துட்டீங்க. ஐயா டைரக்டாவே டீல் பண்ணி தெய்வானிய டச் பண்ணிட்டேன்.
என்னது எப்படி?
நான் உங்க வீட்டுக்கு போனேன்னா அப்படியே செவுரு ஏறி குதிச்சேனா, உள்ள போய் சுத்தியும் முத்தியும் பார்த்தேன். அங்க யாருமே இல்ல. ஒரு ஓரமா தெய்வானை மட்டும் பாவாடை காய போட்டுட்டு இருந்தா. அப்படியே அவ பக்கத்துல போனேன். கீழே பக்கெட்ல இருந்த தண்ணியை எடுத்து மெதுவா அவ மேல ஊத்துனேன். ஏய் தெய்வானை நில்டி.
ஐயோ பாட்டி வந்துரு போகுது.
என்னது பாட்டியா? இல்லாத சுளுக்கு எடுத்த பொல்லாத கிளவி இல்லாத யாரோ ஒரு பையனை லவ் பண்றேன்னு சொன்னா.
ஒரு ஓடுகாலி பையன் கிட்ட.
அது நான் தான்.
அப்புறம் அப்புறம்
அப்புறம் அப்புறம் என்னாச்சுன்னா, கழுத்து கிட்ட வச்சு கைய அப்படியே மெதுவா முகத்து கிட்ட கொண்டு போனேன். அப்புறம் லிப்பு கிட்ட போனேன்.
ஐயோ, எங்க அப்பா சீக்கிரம் கிளம்பு.
யாரா தட்டுந்து?
அவ அப்பன்டா.
போடா கொய்யால
லூசு. சரி சரி, ஒரு சிகரெட் கூட புடிக்கணும் போல இருக்குது.
டேய், அங்க இருந்து நான் எப்படி எஸ்கேப் ஆனேன்னு உங்களுக்கு சொல்லவே இல்லல்ல. இப்ப பாரு. உடு ஜூ.
யாரு கார்ல வராங்க?
தெய்வானா, தெய்வானா,
தெய்வானா முந்தான நான் ஒருத்தி குத்துக்கல்லாட்ட உட்கார்ந்துட்டு இருக்கேனே, என்ன பார்த்தா மனுஷியா தெரியலையா?
ஏ ஓல்ட் மங்க், உன் புருஷன் ஊர்ல இருந்து வரும்போது உன்னை பார்த்து கூப்பிட்டாரா இல்ல உன் பாட்டியை பார்த்து கூப்பிட்டாரா?
என்னங்க, உங்களை பிரசிடென்ட் ஐயா பாக்கணும்னு சொன்னாராம், நீங்க கொஞ்சம் போய் பார்த்துட்டு வந்துடுறீங்களா?
அக்கா, மாமா எப்படி இருக்கீங்க?
வாடா.
அக்கா.
என்னடா?
இந்தாக்கா, இது உனக்கு. உனக்கு பாக்கெட்டிக்கும் சுருக்கு பையன் வாங்கி வச்சிருக்கேன்.
ஏண்டா தம்பி, எங்க எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்திருக்கியே, உனக்குன்னு எதுவும் வாங்கிக்கலையா?
என்ன தேவான, தாலிய பார்த்து மிரண்டு நிக்கிற?
கண்ணுக்குட்டி மாதிரி துள்ளிக்கிட்டு அந்த பொண்ணுகிட்ட மூக்கணாங்கயிறு போடுற மாதிரி தாலிய கட்ட மிரளாம என்னடா பண்ணுவா?
மச்சான், தெய்வான கழுத்துல நீ தான் தாலி கட்டல. ஏன் மிலிட்டரி வந்தா பயந்துருவோமா?
மிலிட்டரி நான் துப்பாக்கி தூக்கி வருவானா? அவனுக்கு ரெண்டு கொம்ப முளைச்சிருக்கேன். தேவானி கழுத்துல நீ தான் தாலி கட்டுற.
ஐ, அழகேசன லைட்ரு.
ஏய், இது யாரோட லைட்டர்னு சொன்ன?
ஐயோ, எனக்கு மாட்டிக்கிச்சு.
ஓ, இது அழகேசன் லைட்டரா?
இல்ல மிலிட்டரி.
அழகேசனே, தெய்வான அங்க மரத்தடியில இருக்கா.
ஏ அழகேசு,
இங்க என்னடா செய்றீங்க?
யார தேடிட்டு இருக்க?
நான் கொஞ்சம் பிஸிடா, அப்பா கூப்பிட்டாராம்.
தெய்வானை தானே தேடுற?
இல்லடா, அப்பா கூப்பிட்டாராம், அப்பா வர சொல்லிருக்காரு, நான் போறேன்டா.
எது அப்பாவா? உங்க அப்பா என்னைக்குடா தேடி இருக்காரு? இப்படி ஒரு தரதல பிள்ளைய பெத்து போட்டோம்னு தினம் தினம் செத்து பிழைக்கிறாரா?
நம்ம அப்பனுங்கள நம்மள அப்படிதான்டா நினைக்கிறாங்க.
சரி. ஆமா, நீ தெய்வான முன்னாடி தேடுற?
டேய், ஊர்ல இருந்து வந்துக்கிற வெள்ளி உங்க அத்தை பொண்ணு, அதுவும் உன்னை தேடிட்டு திரியுதுடா.
கொடுத்து வச்சோம்டா நீ.
அப்பா, இதோ நான் வந்துட்டேன்ப்பா.
மாமா, உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு வர தெரியுமா? கோயிலுக்குள்ள. அத்தை கிட்ட கேட்ட நீ கோயில் போயிருக்கதா சொன்னாங்க. எங்க போன நீ?
என்னமா இப்படி கட்டுப்பிட்டா? அவன் உன்னை தேடித்தான கோயிலுக்குள்ள சுத்தி திர்ற. ஆனா ஒண்ணுமா, உன்னை பாக்குற சாக்குல திருவிழாக்கு வந்த 250 பிள்ளைகளை பாத்துட்டான். ஏடா விட்டா?
நிஜமாவா?
ஆமா, இது மேல யாரும் விட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கா, அது மேல ஏறி உன்னை தேடி இருப்பான்.
ஏ மாமா, என் மேல உனக்கு அவ்வளோ ஆசையா?
எப்பா
அப்பாவா? டேய் பாத்தியாடா என்னமா மெயின்டைன் பண்றான்?
கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தா எல்லா இடமும் தேடியாச்சு, ஆளே காணுமே. ஏய் வா, தெய்வானே பாத்தியா?
இல்லண்ணே.
பாப்பா. ஏய் வா, தெய்வானே பாத்தியா?
அந்த மரத்தடியில உட்கார்ந்திருக்காங்க.
எங்க?
அந்த மரத்தடியில உட்கார்ந்திருக்காங்க.
அங்கயா? போ போ.
அந்த மிலிட்டரிக்காரனை பத்தி நீ கவலைப்படாத.
தைரியம் இருந்தா இப்படி பண்ணிருப்பேன். சொல்லுடி, கேட்டுட்டே இருக்கல, எப்பல இருந்து இது நடக்குது? சொல்ல போறவே இல்லையா? இப்போ
பொம்பளை அடி நீ இந்த பச்சை பிள்ளை போட்டு ஏன் அப்படி அடிச்சிட்டு இருக்க?
இவள பச்சை பிள்ளை, இவ பச்சை பிள்ளை மாதிரியா நடந்திருக்கா? திருவிழா கூட்டத்துல நம்ம மானத்தை வாங்கிட்டு வந்திருக்கா. இவள அடிக்காம கொஞ்சம் சொல்றீங்களா?
ஐயோ, மணி என்னன்னு கேட்டிருப்பா. இல்ல மானம் போறதுக்கு என்னடி இருக்கு?
என்னது மணி கேட்டாளா? அக்கா, ஆரம்பத்துல இவருக்கு என்ன கண்டா பிடிக்கலக்கா.
சின்ன வயசுல இருந்து நீ இவளையே தானடா நினைச்சிட்டு இருக்க.
அக்கா, தெய்வான மேல நான் உயிரே வச்சிருக்கேக்கா. ஆனா மாமா என்னடா உள்ளூர்ல மாப்பிள்ளை பாக்குறாருக்கா.
வேலை வெட்டி இல்லாம சிகரெட்டும் கையுமா தெருவுல அலையணும்னா புடிச்சிருக்குன்னு சொல்றான். நீங்களும் கேட்டுட்டு சும்மா இருக்கீங்க.
அக்கா, ராணுவத்துல இருக்கிறவன் உசுருக்கு பயப்பட மாட்டாக்கா. ஆனா நான் பயந்தேன். ஏன் தெரியுமா? இந்த உசுரு தெய்வானிக்கு சொந்தங்கிறதுனால. ஆனா இனிமே இந்த உசுருக்கு பயப்பட மாட்டேக்கா.
நம்ம பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லுங்க. ஐயோ, நம்ம பொண்ணு கிடைக்காதனால ஏதாவது பண்ணிக்க போறாங்க. தெய்வானை உனக்கே கட்டி கொடுக்குறேன்டா.
டேய் vinod, கதவை திறடா.
டேய் தம்பி, கதவை திறடா.
எல்லா பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சுக்கா, நான் வரேன்.
அழகேசா, நீ ஒண்ணு கவலைப்படாத, நூறு சொல்லு, மிலிட்டரி அழகா தூக்கிடுவான்.
மச்சான், அவன் மிலிட்டரியில தான் துப்பாக்கிய பார்த்திருப்பான். நம்ம திருப்பாச்சிய நேரடியா பார்த்த ஆளு தெரியுமில்ல. ஏன்டா கண்டத்துல கைய வைக்கிறேன்?
மேல்படியா மேல்படியா
யாரா மேல்படியா? டேய் மிலிட்டரிடா.
ஒரு பொண்ணு சின்ன வயசுல இருந்து நினைச்சிருந்தா அது பாசம். அதுவே அவ வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் நினைக்கிறது தான் காதல்னு நானே இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். அழகேசா, தெய்வான உன் மேல உயிரே வச்சிருக்கா. அவளை நீ சந்தோஷமா வச்சுக்க. நான் கட்ட வேண்டிய தாலி இந்தா, நீயே கட்டு.
இந்திய நாட்டுக்காக உயிரை கொடுக்க துணிஞ்சவனா. ஆஃப்டர் ஆல் ஒரு பொண்ணுக்காக எல்லாம் உயிரை கொடுக்க நான் தயாரா இல்ல. என்னமோ ரெண்டு பேரும் என்ன தூக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
நீங்க வேற மிலிட்டரி தம்பி, நாங்க தூக்கிடுவேன்னு சொன்னது பழைய படம் மிலிட்டரியை தூக்கிட்டு புது படம் திருப்பாச்சி போடலாமான்னு பேசிக்கிட்டு இருந்தான். இல்லடா புளிமுட்டை.
இந்த உன் லைட்டர் தானே?
மிலிட்டரி தம்மடி மிலிட்டரி. மச்சான் பத்தாய் மச்சான். இந்த பார் புளிமுட்டை, மிலிட்டரி நம்மளாயிட்டப்பல மெல்லு இந்த பேக்கர் கூட கார்ல வச்சு நம்ம மிலிட்டரி அனுப்பிச்சிடுவோம்.
ம் சரி,
மிலிட்டரி எங்க அழகேசன் காதல மட்டும் காப்பாத்தல, இந்த நாட்டையும் சேர்த்து காப்பாத்திருங்க.
Bye.
Bye, see you.